நமோ விஸ்வகர்மனே. இன்றைக்கு சமஸ்கிருத கிரந்தங்களில் சுபாஷிதம் என்று சொல்லக்கூடிய, இப்போ தமிழில் நம்ம சொல்கிறோம் நாலடியார், புறநானூறு, அகநானூறு, இந்த மாதிரி நல்ல தர்மங்களை எடுத்து பேசக்கூடிய, தர்ம விஷயங்களை எடுத்து பேசக்கூடிய, நன்னெறிகளை எடுத்து கூறக்கூடியதை சுபாஷிதம். சுபாஷிதம் நல்ல வார்த்தைகள். இப்போ மனிதனுக்கு தர்ம நெறியில் வாழ்வதற்குண்டான சில விதிமுறைகளை நம்முடைய சாஸ்திரங்கள் வகுத்து கொடுக்கிறது. அந்த வகையில் சனாதன தர்மத்தில் எல்லோராலும் மிகவும் போற்றப்பட்ட இன்றைய சுபாஷிதம் என்ன அப்படின்னாக்கா, எல்லோரும் ஓர் இனமாக, ஒரே குடும்பமாக, உலகம் முழுவதும் ஒரே குடும்பமாக பார்க்கக்கூடிய விஷால புத்தியை, அந்த அறிவினை, அந்த புத்தியை நாம் அனைவரும் பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த பார்வையில் இன்றைய சுபாஷிதம். அயம் நிஜக பரோ வேதி கணனா லகு சேதசாம் உதார சரிதானாம் து வசுதைவ குடும்பகம். வசுதைவ குடும்பகம். அயம் நிஜக பரக, இவன் தன்னை சார்ந்தவன், வேறுவன், வேறொருவன், மற்றவன், அந்நியன், இப்படின்னு யாரு வேதி, யார் அறிந்து கொள்வார்கள் அப்படின்னாக்கா, யார் நினைப்பார்கள்? கணனா, அவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க, அவங்க கன்சிடர் பண்றாங்க. யாரு? லகு சேதசா, குறுகிய எண்ணம் உடையவர்கள். குறுகிய எண்ணம் உடையவர்கள் வந்து என்ன நினைப்பார்கள்னா, இவன் தன்னை சார்ந்தவன், இவன் அந்நியன், தன்னை சாராதவன், இவன் வேற்று மதத்தை சார்ந்தவன், இவன் நம் மதத்தை சாராதவன் அப்படின்னு குறுகிய எண்ணம் உடையவர்கள் மட்டுமே எண்ணுவார்கள். இவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன், என்னுடைய சொந்தக்காரன், என்னுடைய ஜாதியை சார்ந்தவன், என்னுடைய மாநிலத்தை சார்ந்தவன், என் நாட்டை சார்ந்தவன், இவன் வேறு நாட்டை சார்ந்தவன், வேறு ஜாதியை சார்ந்தவன், இப்படியெல்லாம் யார் நினைப்பார்கள்னாக்கா குறுகிய எண்ணம் உடையவர்கள். உதார சரித்தானாம் து வசுதைவ குடும்பகம். ஆனா விசாலமான எண்ணம் உடையவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்னாக்கா, இந்த உலகமே எனது குடும்பம் அப்படின்னு அவர்கள் நினைப்பார்கள். அதாவது இதிலிருந்து என்ன தெரியுதுனாக்கா, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களையும் தன் உறவுகளாக, தன் குடும்பமாக, உலகமே எனது குடும்பம் அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த பார்வை நம்முடைய ரிஷிகள் இந்த சனாதன தர்மத்தில் வகுத்து கொடுத்தார். நீ இப்படித்தான் வாழணும், இப்படிதான் உன்னுடைய பார்வையானது இருக்க வேண்டும், இதுதான் உனது தர்மம் அப்படின்னு மிக உயரிய கருத்தை சொல்வது. அதனால தான் வசுதைவக குடும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த எண்ணங்கள் only we have in our country, அந்த பாரத தேசத்தினுடைய மகிமை. அதனால தான் இந்த பாரத தேசம் உலகத்திற்கெல்லாம் குருவாக திகழ்கிறது. நமஸ்காரம்.